கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி கல்லாவி அடுத்த வெள்ளிமலை பகுதியை சேர்ந்தவர்தான் சின்னமுத்து, வயது 40. கூலி தொழிலாளியான இவருடைய மனைவிதான் சீதா, வயது 36. இந்த தம்பதிகளுக்கு 3 பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு ஆண் என மொத்தம் 4 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில்தான் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. உறவினர்கள் அவர்களை சமாதானம் செய்து வந்தனர். ஒரு கட்டத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கடந்த 2 வருடமாக கணவனை பிரிந்த சீதா தனது குழந்தைகளுடன் செங்கலநீர்பட்டி கிராமத்தில் தனியாக வசித்து வந்தார். சின்னமுத்து தன்னுடன் வந்து சேர்ந்து வாழும்படி சீதாவிற்கு அடிக்கடி போன் செய்து சண்டை போட்டு வந்துள்ளார். ஆனாலோ சீதாவோ வர மறுத்துவிட்டார். நேற்று முன்தினம் சின்னமுத்து செங்கலநீர்பட்டிக்கு சென்றுள்ளார். பின்னர் மதுபோதையில் மனைவியை குடும்பம் நடத்த வரும்படி அழைத்துள்ளார். ஆனால் அவரோ வழக்கம் போல சீதா மறுத்ததால் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. இதையடுத்து தனது அக்காள் மகனான வேட்டையன் என்பவரிடம் இருவரும் சென்று பேசிவிட்டு வீட்டிற்கு போகலாம் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இருவருமே வேட்டையன் வேலை செய்து வரும் மாந்தோப்புக்கு சென்றுள்ளனர். அங்கு வேட்டையன் இல்லை. இதனால் இருவரும் அங்கேயே தங்கியுள்ளனர். நீண்ட நேரமாகியும் வேட்டையன் வராததால் நாம் வீட்டுக்கு போகலாம், மறுநாள் வந்து வேட்டையனை பார்த்து கொள்ளலாம் என சின்னமுத்து தெரிவித்திருக்கிறார். ஆனால் வேட்டையன் வந்ததும் அவனிடம் பேசிவிட்டு தான் நான் வருவேன் என சீதா தெரிவித்ததால் மீண்டும் தகராறு ஏற்பட்டது. அப்போது ஆத்திரமடைந்த சின்னமுத்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சீதாவின் வயிற்றில் சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த சீதா துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் சின்னமுத்து அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். நேற்று அதிகாலை மாந்தோப்புக்கு வந்த வேட்டையன் சீதா இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து போச்சம்பள்ளி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சீதாவின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மனைவியை கொலை செய்துவிட்டு தப்பியோடிய சின்னமுத்துவை பர்கூர் டிஎஸ்பியான பிருத்திவிராஜ் தலைமையில் தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.